ஞாபக சக்தி வளர்ப்போம். வல்லாரைக்கீரைய வல்லாரைக்கீரையை பறிச்சு சட்னி அரைக்க போகிறோம். வல்லாரை சட்னிக்கு தேவையான பறிச்சாச்சு. வாங்க சமைக்கலாம்.
குழந்தைகளுக்கு ஞாபக சக்தியை வளர்க்கும் வல்லாரக்கீரை சட்னி செய்யறது எப்படின்னு இன்னைக்கு பார்க்க போகிறோம். வல்லாரக்கீரை சட்னி செய்ய சொல்லி பாப்பா கீரை பறிச்சுட்டு வந்திருக்கா. வாங்க நம்ம இப்போ வல்லாரக்கீரை சட்னி செய்யறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த கீரையை நல்லா பாருங்க. இது மனிதனோட மூளையோட அமைப்பு மாதிரியே இருக்கும். கடை கடவுள் படைப்பில் நம்மளுடைய உறுப்புகள் மாதிரியே சில மூலிகைகளை படைச்சிருப்பாரு. அந்தந்த உறுப்புகளுக்கு அந்தந்த மூலிகை கொடுத்தா அது அது நல்லா வேலை செய்யும். இது மூளைக்காக கடவுளால் படைக்கப்பட்ட மூலிகை தான் இந்த வல்லாரை. இந்த இந்த வல்லாரை நான் நிறைய சாப்பிட்டா நம் மூளையோட செயல்திறன் அதிகமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நல்லா ஞாபக சக்தி வளரும். இன்னைக்கு எக்ஸாம் நடக்கிற டைமில் இந்த வல்லாரைக்கீரை சட்னி அரைச்சி கொடுத்தா பிள்ளைங்க நல்லா ஞாபக சக்தியோட படித்த பாடங்களை நல்லா பரீட்சையில் எழுதிட்டு வருவாங்க. அதுக்காக இப்போ நம்ம வல்லாரைக்கீரை சட்னி செய்ய போகிறோம். வாங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம் வணக்கிறதுக்கு. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன்
ஒரு ஸ்பூன் உளுந்தம் பருப்பு போட்டுடலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு பத்து மிளகு, ரெண்டு மிளகா வத்தல், ரெண்டு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுடலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயம் உளிச்சதை அதில் போட்டுடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி அதில் வணக்கிறதுக்கு சேர்த்திடலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வல்லாரக்கீரையை அதில் சேர்த்து வணக்கிடலாம்.
கீரை நல்லா வணங்கிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு நாலு ஸ்பூன் அளவு தேங்காய் துருவி அதில் சேர்த்திடலாம். இதில் புளி சேர்க்கவே இல்லை, வல்லார மூலிகைங்கிறதுனால சேர்க்கல, தக்காளி சேர்த்துருக்கோம். நம்ம சாப்பாட்டுக்கு அரைக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சாச்சு. இதை நம்ம மாற்றிடலாம் பாத்திரத்துக்கு. வல்லாரக்கீரை சட்னி போட்டு பாப்பா எப்படி இட்லி சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம். இந்த சட்னி இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு நல்லா ஞாபக சக்தியை வளர்க்கும் திறன் இதில் அதிகமாக இருக்குது.
சூப்பர். வல்லாரக்கீரை சட்னி சூப்பராக இருக்கும்.
மாதிரியான ஆரோக்கியமான தகவல் உங்களுக்கு அடிக்கடி கிடைக்கணும்னா
ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.